பொங்கல் பண்டிகையையொட்டி அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு களை கட்டியது. மதுரை அவனியாபுரத்தில் ஜல்லிக்கட்டு போட்டியை அமைச்சர் மூர்த்தி கொடியசைத்து தொடங்கி வைத்தார். வீரர்களின் உறுதியேற்பு நிகழ்வுடன் ஜல்லிக்கட்டு தொடங்கியது.
வீரர்களான நாங்கள் சிறந்த நெறிமுறைகளை பின்பற்றுவோம் என்றும்
வீரர்களான நாங்கள் சிறந்த நெறிமுறைகளை பின்பற்றுவோம் என்றும்
1000 காளைகளுக்கும் 500க்கும் மேற்பட்ட மாடுபிடி வீரர்களுக்கும் ஆன்லைன் மூலம் டோக்கன் வழங்கப்பட்டிருந்த நிலையில் மதுரை மட்டுமல்லாது திண்டுக்கல், சிவகங்கை, புதுக்கோட்டை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த ஜல்லிக்கட்டு காளைகளும் மாடுபிடி வீரர்களும் கலந்து கொண்டுள்ளனர். மொத்தம் 11 சுற்றுகளாக ஜல்லிக்கட்டு நடைபெற்ற நிலையில் ஒரு சுற்றுக்கு 50 வீரர்கள் களமிறக்கப்பட்டனர்.
தந்தை பெரியார் நகர் MS Vijay. ஒருத்தர் ஒருத்தர் மத்தால் தொந்தரவு பண்ணாதீங்க.
ஏய் ஏய், ஒரு ஏய், அந்த ஒரு மேலே ஏறி ஒரு
மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு
திருப்பரங்குன்றம் அவனியாபுரம் சாலையில் குருநாதசாமி அங்காள ஈஸ்வரி கோயில் முன்பு அமைக்கப்பட்ட வாடிவாசலில் இருந்து சீறி பாய்ந்த காளைகளை மாடுபிடி வீரர்கள் அடக்கினர். அவர்களுக்கு அடங்காமல் சீறி பாய்ந்த காளைகளின் உரிமையாளர்களுக்கும் மிக்சி, கிரைண்டர் உள்ளிட்ட பரிசுகளும் வழங்கப்பட்டன.
மாடும் தரமான
கொண்டா கொண்டா மாட்டா கொண்டா. அந்த மாடு, அந்த ரெண்டு மாடுடைய ஓனர் கொஞ்சம் கயிறு புடிச்சிட்டு அப்படியே கூட்டிட்டு போயிருங்க.
குலமங்கல வழக்கறிஞர் திருப்பதி மாடுப்பா. மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி சார்பாக ஒரு சைக்கிள் பா.
தமிழனின் தைரியத்தை பறைசாற்றும் வகையில் நடைபெற்ற அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டியில் சீறி பாய்ந்த காளைகள் கவனம் ஈர்த்தன. இலங்கை அமைச்சர் செந்தில் தொண்டைமான், அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரனின் மனைவி அனுராதா, திருநங்கை கீர்த்தனா ஆகியோரின் காளைகள் களத்தில் தெறிக்க விட்டன.
ஆத்தாரி ஆத்தே டிடிவி மனைவி அனுராதா மாடுப்பா. என்னப்பா ஓடுறீங்க தெரிச்சு? சாரே சொல்றாங்க. மாண்புமிகு அமைச்சர்
வீர மங்கைகள் கொண்டு வந்த காளைகள் வீரர்களிடம் பிடிபடாமல் சீறி பாய்ந்து பரிசுகளை தட்டிச் சென்றன.
ஏமா மாடு ஜெயிச்சிச்சுமா, ஒருத்தர் தூக்கி போட்டு வந்து பரிசு வாங்கி ஒரு சைக்கிள் அந்த மாடு.
களத்தில் நின்று ஆட்டம் காட்டிய காளை ஒன்று ட்ரோன் உடன் மல்லு கட்டியது.
அழகுடா அழகுடா, சூப்பர் மாடுங்க. இப்ப புடி, இப்ப புடி, எல்லாம் மேல ஏறாங்க பாரு.
இதனிடையே என்னையும் யாராவது புடிங்க என்ற துணியில் ஜல்லிக்கட்டு களத்தில் நாய் ஒன்று புகுந்தது.
ஊசி போட்டு உர்றாத. ஐயா அப்பா இதையும் கொண்டு வந்துட்டாங்களே. ஆஹா, இடம் தெரியாம அலையிறாப்லே தம்பி.
அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டியில் 22 காளைகளை அடக்கி வலையங்குளத்தைச் சேர்ந்த பாலமுருகன் முதல் பரிசை தட்டிச் சென்றார்.
இரண்டாவது காலைக்கு தங்க நாணயம் வழங்க இருக்கிறார்கள். வெற்றி மாடுப்பா. மதுரை கடச்சினந்தல் சிலம்பரசு மாடு.
அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டியில் முதல் பரிசு வென்ற வளையங்குளத்தைச் சேர்ந்த பாலமுருகனுக்கு முதலமைச்சர் மு.க.
சூரக்குண்ட அழகன் திருவாலி கருப்பு கோயில் மாடுப்பா.
ஸ்டாலின் சார்பில் 8 லட்சம் ரூபாய் மதிப்பிலான கார் பரிசளிக்கப்பட்டது. செய்தியாளர்களிடம் பேசிய அவர் தனது சிறுவயது கனவு நிறைவேறியதாக நெகிழ்ச்சி தெரிவித்தார்.
சிறந்த மாட்டுக்கு கார் பரிசாக வழங்கப்பட்டுள்ளது, டிராக்டர் வழங்கப்பட்டுள்ளது.
எல்லா அன்னைங்களுக்கும், எனக்கு சூர்யா அண்ணே, எல்லா அன்னைங்களுக்கும் ரொம்ப நன்றி. அவங்கெல்லாம் நான் மாடு பிடிச்சிருக்க முடியாதுண்ணே. ரொம்ப கடுசா இருந்துச்சுண்ணே. நான் வந்து டிகிரி முடிச்சிருக்கேனே, கிடைச்ச வேலைக்கு தான் இப்போ போய்கிட்டு இருக்கேன். பிசிஏ கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் முடிச்சிருக்கேன். ஆமாண்ணே, ஒரு அரசு வேலை வாய்ப்பு மட்டும் எதனாச்சும் கொடுத்தாங்க.
17 காளைகளை அடக்கி அவனியாபுரம் கார்த்தி 2வது இடத்தை பிடித்தார்.
அவனியாபுரம் கார்த்தி அவர்கள் இரண்டாவது பரிசாக
அவருக்கு பைக் பரிசளிக்கப்பட்டது. அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டியில் வீரர்களுக்கு தண்ணி காட்டிய மந்தை முத்துக்கருப்பன் காளை சிறந்த காளையாக தேர்வு செய்யப்பட்டது. காளையின் உரிமையாளரான விருமாண்டே சகோதரர்களுக்கு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சார்பில் டிராக்டர் பரிசாக அளிக்கப்பட்டது.
துணை முதலமைச்சர் சார்பாக மந்தை முத்துக்கருப்பன் காளை அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு டிராக்டர் பரிசாக வழங்கப்பட உள்ளது. தங்க காசு பரிசாக வழங்கப்பட உள்ளது.
இரண்டாவது சிறந்த காளையாக GR கார்த்திக்கின் காளை தேர்வு செய்யப்பட்ட நிலையில் தங்க நாணயத்தை பரிசாக அமைச்சர் மூர்த்தி வழங்கினார்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக முதல் பரிசு கார் பரிசு வழங்கப்பட்டுள்ளது. அதே போன்று சிறந்த காளைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் சார்பாக சிறந்த காளைக்கு டிராக்டர் பரிசாக வழங்கப்பட்டுள்ளது.
எனக்கு பரிசுலாம் பெருசு கிடையாதுண்ணே. அவனியா இருக்குன்னு பெருமை வாங்கி கொடுத்துச்சுண்ணே. நான் என்ன நினைச்சேன், என் தம்பி வாங்க நினைச்சேன், இன்னைக்கு நான் வாங்கிட்டேன்.
இதனிடையே ஜல்லிக்கட்டு போட்டியில் மாடுபிடி வீரர்கள், காளையின் உரிமையாளர்கள், பார்வையாளர்கள் என 60 பேர் காயமடைந்தனர். அவர்களில் 11 பேர் மேல் சிகிச்சைக்காக மதுரை ராஜாஜி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். திருச்சி சூரியூரில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள ஜல்லிக்கட்டு மைதானத்தை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் திறந்து வைத்தார். திருவெறும்பூர் தொகுதிக்குட்பட்ட சூரியூரில் ஆண்டுதோறும் ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடைபெறுவது வழக்கம். இங்கு ஜல்லிக்கட்டு மைதானம் கட்டித்தர வேண்டும் என்பது அப்பகுதி மக்களின் நீண்டகால கோரிக்கையாக இருந்தது. இந்த நிலையில் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பில் 3 கோடி ரூபாய் செலவில் ஜல்லிக்கட்டு மைதானம் அமைக்கப்பட்டுள்ளது. இதனை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தொடங்கி வைத்தார்.
மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்கள், மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை.
தொடர்ந்து பேசிய உதயநிதி ஸ்டாலின், திருச்சிக்கு மலைக்கோட்டை என்றால் சூரியூருக்கு ஜல்லிக்கட்டு அடையாளம் என்றார்.
சூரியூர்னா ஜல்லிக்கட்டுக்கு புகழ்பெற்ற மண் அப்படின்னு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கே தெரியும். திருச்சிக்கு எப்படி மலைக்கோட்டை ஒரு அடையாளமோ, திருச்சிக்கு எப்படி காவிரி ஆறு ஒரு அடையாளமோ, அதே மாதிரி சூரியூர் ஜல்லிக்கட்டும் திருச்சிக்கு ஒரு அடையாளம்.
இதனிடையே துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு அமைச்சர் அன்பில் மகேஷ் காளை ஒன்றை பரிசளித்தார். பரிசாக அளிக்கப்பட்ட காளைக்கு துணை முதலமைச்சர் உதயநிதி சூரியூர் என்று பெயரிட்டார். சிவகங்கை அருகே நடந்த மஞ்சுவிரட்டு போட்டியில் காளைகள் சீறி பாய்ந்த காட்சிகள்தான் இவை. திருப்பத்தூர் அடுத்த ஆத்திக்காடு வடக்கூரில் பொங்கல் பண்டிகையொட்டி நடைபெற்ற மஞ்சுவிரட்டு போட்டியில் புதுக்கோட்டை, திருச்சி, திண்டுக்கல் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து 300க்கும் மேற்பட்ட காளைகள் கலந்து கொண்டன. சீறி பாய்ந்த காளைகளை அங்கிருந்த இளைஞர்கள் ஆர்வமுடன் தொட்டு மகிழ்ந்தனர்.
போட்டியில் வென்ற காளைகள் மற்றும் வீரர்களுக்கு சில்வர் பாத்திரங்கள் பரிசாக வழங்கப்பட்டன. மேலும் மாடுகள் முட்டியதில் 10க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர்.
தித்வா புயல் மற்றும் வடகிழக்கு பருவமழையால் பாதிக்கப்பட்ட சுமார் 85,000 விவசாயிகளுக்கு 111 கோடி ரூபாய் நிவாரண நிதி ஒதுக்கி முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். இது தொடர்பாக தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், வடகிழக்கு பருவமழை காலத்தில் பெய்த கனமழை மற்றும் தித்வா புயலின் காரணமாக பாதிக்கப்பட்ட பயிர்கள் குறித்து வருவாய் மற்றும் வேளாண் அதிகாரிகள் கணக்கெடுப்பு நடத்தி ஹெக்டேருக்கு 20,000 ரூபாய் விவசாயிகளுக்கு இழப்பீடு வழங்க முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவிட்டிருந்தார். அதன்படி கனமழையால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் 33% மேல் ஏற்பட்ட பயிர் பாதிப்புகள் குறித்து கணக்கெடுப்பு நடத்தப்பட்ட நிலையில் மாநில பேரிடர் நிதியிலிருந்து 111 கோடியே 96 லட்சம் ரூபாயை நிவாரண நிதியாக ஒதுக்கி முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். அதன்படி அரியலூர், செங்கல்பட்டு, கடலூர், கோவை உள்ளிட்ட மாவட்டங்களில் மழையால் பாதிக்கப்பட்ட 84,848 விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் பணம் நேரடியாக வரவு வைக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சென்னை சங்கமம் நம்ம ஊர் திருவிழா சென்னை ராயபுரத்தில் உள்ள ராபின்சன் பூங்கா மைதானத்தில் விமர்சையாக நடைபெற்றது. சென்னையில் 20 இடங்களில் நடைபெறும் இந்த நிகழ்ச்சியில் திருநங்கைகள் குழுவினர் காளியாட்டம், சென்னை துரோணர் குழுவின் மல்லர் கம்பம் உள்ளிட்டவை நடைபெற்றன. கோவை கிரியாஞ்சலி குழுவினரின் நாட்டியம், புதுகை பூபாலன் கலைக்குழுவின் பெரிய மேளம், கேரளா கோல்களி ஆட்டம், திருப்பத்தூர் சந்திரன் குழுவின் பம்பை கைச்சிலம்பு உள்ளிட்டவற்றையும் மக்கள் கண்டு ரசித்தனர்.
சென்னைக்கு வந்து 35 வருஷம் ஆச்சு. ஊருக்கு போற யாருமே இல்லை. ஆனா சென்னை சங்கமம் வந்த பிற்பாடு எங்களுடைய கிராமத்தோட வாழ்க்கையை வந்து திருப்பி ஞாபகார்த்தத்துக்கு கொண்டு வராங்க.
அழிந்து வரும் தங்களின் கிராமிய கலைகளுக்கு உயிர் கொடுக்கும் வகையிலான இந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டுக்கு கலைஞர்கள் நன்றி கூறினர்.
நம்ம கடலூர்ல இருந்து இன்னைக்கு திருநங்கை காளியாட்ட கலைக்குழுக்கு சென்னை சங்கமத்துக்கு வந்திருக்கிறோம். மிக சிறப்பாக இருந்துச்சு நிகழ்ச்சி. இந்த சங்கமத்துல நாங்க அம்மன் வேடமிட்டு காளியாட்டத்தை சிறப்பாக நடத்தியிருக்கிறோம்.
இந்த மல்யுத்தம் வந்து சரியான ஆட்கள் வந்து கிடைக்காத சமயத்திலும் இல்லை ரெஸ்டான டயத்தில் வந்து தன்னை தானே திடமாக வளர்த்துக்கிறதுக்காகவும் வேண்டி இந்த மல்லர் கம்பத்தில் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க.
பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகளை ஒரே இடத்தில் கண்டு ரசிப்பது மகிழ்ச்சி தருவதாக பார்வையாளர்கள் தெரிவித்தனர். சென்னை பிராட்வே நாராயணப்பா தெருவில் சாலை ஓரம் வசிக்கும் மக்களுக்கு தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய குடியிருப்பில் வீடுகள் ஒதுக்கப்படும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உறுதியளித்துள்ளார். பொங்கல் பண்டிகையை ஒட்டி சென்னை மெரினா கடற்கரைக்கு வந்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முன்னாள் முதலமைச்சர்கள் அண்ணா மற்றும் கருணாநிதி ஆகியோரின் நினைவிடங்களில் மரியாதை செலுத்தினார்.
தொடர்ந்து நாராயணப்பா தெருவில் வசிக்கும் பொதுமக்களுடன் கைகுலுக்கி முதலமைச்சர் பொங்கல் வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டார்.
நாங்க வந்து காலங்காலமா ரோட்ல இருக்கிறோம். சிஎம் கிட்ட நாங்க சொன்னோம், இந்த மாதிரி எங்களுக்கு வீடு வேணும்னு. அதுவும் எங்களுக்கு ஸ்லம் ஏரியால அத்தனை பேருக்கும் எங்களுக்கு வீடு கொடுக்கறேன்னு சொல்லி இருக்காரு. ரொம்ப நன்றி. சிஎம் தான் அடுத்த தாட்டியும் வரணும்.
எங்களுக்கு பொங்கல்ல இருந்து எங்களுக்கு மகளிர் உதவி தொகையில எங்க பிள்ளைங்க படிக்கிற எல்லா உதவியும் நீங்க பண்றீங்க.
ஐயா வந்த எங்களுக்கு நல்ல காலம் பிறந்துக்குது. கோடி புண்ணியம் அவருக்கு.
துரை சுமதி தம்பதியரின் குழந்தைக்கு வெற்றி என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பெயர் சூட்டி மகிழ்ந்தார்.
பொங்கல் விழாவில் மாட்டு வண்டியில் வந்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பங்கேற்ற காட்சிகள்தான் இவை. சேலம் மாவட்டம் மேச்சேரியை அடுத்த எம் காளிப்பட்டியில் அதிமுக சார்பில் நடைபெற்ற பொங்கல் விழாவில் மாட்டு வண்டி ஓட்டி வந்த அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு கிராம மக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். பொங்கல் பானைகளில் பச்சரிசியிட்டு பொங்கல் வைக்கும் நிகழ்வை தொடங்கி வைத்த EPS Vallikummi ஆட்டம், உருமியாட்டம், தெருக்கூத்து, நடனம் உள்ளிட்ட கலை நிகழ்ச்சிகளை கண்டுகளித்தார்.
முருகையா, எங்கள் பாவங்களை தீர்ப்பவனே வேலையா, வெற்றி வேலையா, ஐயா விளையாட்டி வரவே.
விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் EPS Pongal வாழ்த்து கூறினார். திமுகவை காங்கிரஸ் கை கழுவுவதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி விமர்சித்துள்ளார். சேலம் மாவட்டம் மேச்சேரியில் நடைபெற்ற பொங்கல் விழாவில் உரையாற்றிய EPS திமுக கூட்டணியில் இருந்து காங்கிரஸ் விலக உள்ளதாக கூறினார்.
நம்ம கூட்டணியை பற்றி ஸ்டாலின் விமர்சனம் செய்து கொண்டிருந்தார். இன்றைக்கு நம்முடைய அண்ணா திமுக தலைமையில பலம் பொருந்திய கூட்டணி அமைக்கப்பட்டு விட்டது. திமுக கூட்டணி அங்கே வைக்கின்ற காங்கிரஸ் கை நழுவி போக போகுது திமுக கிட்ட இருந்து. தினந்தோறும் பத்திரிகை செய்தி அதுதான் வந்துகிட்டு இருக்குது. ஆகவே திரு ஸ்டாலின் அவர்களே, உங்க கூட்டணியில காங்கிரஸ் நிலைக்குமா நிலைக்காதா என்ற கேள்விக்குறி வந்துவிட்டது.
அதிமுக கூட்டணிக்கு சில கட்சிகள் வரவுள்ளதாகவும் EPS தெரிவித்தார்.
சில கட்சிகள் வரும், வந்தவுடனே நாங்கள் சொல்றோம். அதை எப்படி எல்லாம் பகிரங்கமா சொல்ல முடியுமா? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்படக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணி வலிமையான கட்சி. நாங்களாம் ஒன்னா சேர்ந்தா நாங்கள் இந்த தேர்தலை சந்திக்கிறோம்.
மொழிப்போர் தியாகிகள் தினத்தை அதிமுக கடைபிடித்து வருவதாகவும் EPS கூறினார்.
தை மாதத்தில் 30 நாட்கள் இருக்கும் நிலையில் அதில் ஒரு நாளில் கூட்டணி குறித்த முடிவை அறிவிப்பேன் என முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். முல்லை பெரியார் அணை கட்டி ஆங்கிலேய பொறியாளர் கர்னல் ஜான் பெல்லிகுவிக்கின் பிறந்த நாள் அரசு விழாவாக கொண்டாடப்படுகிறது. இதனை ஒட்டி தேனி மாவட்டம் கூடலூர் அருகே லோயர் கேம்பில் மணிமண்டபத்தில் உள்ள பென்னிகுவிக் சிலைக்கு ஓ பன்னீர்செல்வம் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர் கூட்டணி தொடர்பான கேள்விக்கு பதிலளித்தார்.
மாசம் 30 நாளும் இருக்கிறது, ஏதாவது ஒரு நாள்.
போடிநாயக்கனூர் தொகுதியில் மீண்டும் போட்டியிடுவேனா என்பது குறித்து மக்கள் தான் முடிவு செய்வார்கள் என்றும் அவர் கூறினார்.
தனது குடும்பம் மற்றும் ரசிகர்களுடன் பொங்கல் பண்டிகையை நடிகர் ரஜினிகாந்த் கொண்டாடி மகிழ்ந்தார். சென்னை போயஸ் கார்டனில் உள்ள தன் வீட்டின் முன் காலை முதலே காத்திருந்த ரசிகர்களை பார்த்து கையசைத்து நடிகர் ரஜினிகாந்த் வாழ்த்து கூறினார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர் தனது புதிய படம் குறித்த அப்டேட்டை வெளியிட்டார்.
சக்கரவர்த்தியோட பண்றீங்க? ஏப்ரல் இருந்து ஸ்டார்ட் ஆகுது ஷூட்டிங். ஓகே சார், எந்த மாதிரியான படமா இருக்கு சார்? எந்த மாதிரியான படமா இருக்கு சார்? கமர்ஷியல் என்டர்டைனிங் பிக்சரா இருக்கு. Entertaining picture.
தொடர்ந்து தனது மகள்கள், பேரன் உள்ளிட்டோருடன் பொங்கல் வைத்து ரஜினிகாந்த் கொண்டாடினார். குடும்பத்தினர் ஒன்றிணைந்து பொங்கல் கொண்டாடிய வீடியோவை ரஜினியின் மகள் சௌந்தர்யா தனது சமூக வலைதள பக்கத்தில் பகிர்ந்துள்ளார்.
பொங்கல் பண்டிகையை ஒட்டி சுற்றுலா தலங்களில் மக்கள் கூட்டம் கூடியது.
பொங்கல் பண்டிகையை ஒட்டி கோயம்புத்தூர் செம்மொழி பூங்காவில் நடத்தப்பட்ட கலை நிகழ்ச்சிகளை பொதுமக்கள் கண்டு ரசித்தனர். பொங்கல் பண்டிகை விடுமுறை ஒட்டி வழக்கத்தை விட ஏராளமானோர் குடும்பமாக பூங்காவை பார்வையிட குவிந்தனர். அப்போது தமிழ்நாடு அரசின் கலை பண்பாட்டுத்துறை சார்பில் ஒயிலாட்டம், காவடியாட்டம், சலங்கையாட்டம், பறையாட்டம், ஜமாப் என பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டன. ஆயிரக்கணக்கானோர் ஆர்வத்துடன் ரசித்து பார்த்தனர். செம்மொழி பூங்காவும் கலை நிகழ்ச்சிகளும் வசீகரமாக இருந்ததாக பார்வையாளர்கள் மகிழ்ச்சி தெரிவித்தனர்.
பொங்கல் லீவுக்கு எங்கேயாவது போலான்னு தோணுச்சு. அப்பதான் இங்க காந்திபுரத்துல இருக்க செம்மொழி பூங்காக்கு வந்தோம். ஸ்டார்டிங் என்ட்ரி ஆகும்போதே செம்மையா இருந்துச்சு, செம்ம அட்மாஸ்பியர். நம்ம காந்திபுரத்துல இப்படி ஒரு இடமா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு.
இரவு 7 மணிக்கு பூங்கா மூடப்படும் நிலையில் சற்று நீட்டிக்க கோரி பொதுமக்கள் கோரிக்கை விடுத்தனர்.
பொங்கல் பண்டிகையையொட்டி சென்னை மெரினா கடற்கரையில் கூட்டம் அலைமோதியது. சென்னையில் பொங்கல் கொண்டாடிய மக்கள் குடும்பம் குடும்பமாகவும் நண்பர்களுடனும் மெரினா கடற்கரையில் குவிந்து பொழுதை கழித்தனர். நேரமாக ஆக கூட்டம் அலைமோதியது. இதனால் பொதுமக்கள் யாரும் கடலில் இறங்க அனுமதிக்கப்படவில்லை. பொங்கல் பண்டிகையையொட்டி 16,000 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
தங்களுடைய உடைமைகளையும் குழந்தைகளையும்
பொங்கல் பண்டிகையையொட்டி சென்னை தீவுத்திடலுக்கு வந்த பயணிகளுக்கு இலவசமாக டபுள் டெக்கர் பேருந்து சேவை வழங்கப்பட்டது. வரும் ஞாயிற்றுக்கிழமை வரை இலவசமாக இந்த சேவை வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
முன்னாடி மூவிஸ்ல பார்த்திருக்கேன், இதுதான் முதல் தடவை நான் வந்திருக்கேன்.
இதுக்கு முன்னாடி நான் இதை பார்த்ததே இல்லை. ரொம்ப நல்லா இருக்கு இந்த பயணம்.
இங்க வந்து வியூ எல்லாம் ரொம்ப சன்னியா இருக்கு, நிறைய கார்ஸ் லாரி எல்லாம் இருக்கு, அதுக்கப்புறம் செம்மையாவும் இருக்கு.
பொங்கல் பண்டிகையொட்டி பொள்ளாச்சி ஆழியார் கவி அருவியில் குவிந்த சுற்றுலா பயணிகள் ஜில்லென கொட்டும் அருவியில் குழந்தைகளுடன் குளித்து மகிழ்ந்தனர்.
வால்பாறை போகலான்னு வந்தோம். வரும்போது மங்கி ஃபால்ஸ் பார்த்தோம். மங்கி ஃபால்ஸ் பார்த்தனால நல்லா தண்ணியில் ஜில்லுன்றதுனால இங்கேயே அப்படியே செலிப்ரேட் பண்ணலான்னு பொங்கல் செலிப்ரேட் பண்ணுறதுக்கு இங்கே வந்துட்டோம். ரொம்ப ஜாலியாக இருக்குது.
நல்லா இருக்கு, ஜனி ஜில்லுன்னு வருது. ஹாப்பி பொங்கல்.
இதேபோல பல்வேறு சுற்றுலா தலங்களில் திரண்ட மக்கள் பொங்கல் பண்டிகையை கொண்டாடினர்.
தமிழ்நாடு சட்டப்பேரவைத் தேர்தலை முன்னிட்டு மாநில காங்கிரஸ் நிர்வாகிகளுடன் ராகுல் காந்தி நாளை மறுநாள் நடத்தியிருந்த ஆலோசனைக் கூட்டம் ஒரு நாள் முன்னதாக நாளையே நடைபெறுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு சட்டப்பேரவைத் தேர்தல் நெருங்கி வரக்கூடிய சூழ்நிலையில் கூட்டணி பேச்சுவார்த்தை மற்றும் தேர்தல் வியூகங்கள் குறித்து விவாதிக்க தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் முக்கிய தலைவர்களுக்கு கட்சி மேலிடம் அழைப்பு விடுத்திருந்தது. அதன்படி காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை, காங்கிரஸ் நிர்வாகிகள் மற்றும் மேலிட பொறுப்பாளர்கள் நாளை மறுநாள் டெல்லியில் ஆலோசனை நடத்த திட்டமிட்டிருந்தனர். இந்நிலையில் இந்த கூட்டம் ஒரு நாள் முன்னதாக, அதாவது நாளையே நடைபெறுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அப்போது யாருடன் கூட்டணி, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு உள்ளிட்ட விவகாரங்கள் குறித்து ஆலோசிக்கப்படலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஆலோசனைக்கு பிறகு திமுகவுடன் கூட்டணியா என்பது குறித்து அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படும் என்ற தகவல்கள் தெரிவிக்கின்றன.
Before we listen to the prayer song, can we have the Tamil Thai Vartha as well? I request all of you to rise once again. Thank you very much for your understanding. If we could have the Tamil Thai Vartha playing, please.
கோயம்புத்தூரில் நடந்த நிகழ்ச்சியில் தமிழ்தாய் வாழ்த்து பாடப்படாத நிலையில் குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan அறிவுறுத்தியதை அடுத்து பாடப்பட்டது. கோவை கொடிசியா வளாகத்தில் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையின் 50வது ஆண்டு பொன்விழா மற்றும் ஸ்ரீ ராமகிருஷ்ணா பல் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனையின் 25வது ஆண்டு வெள்ளி விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan கலந்து கொண்டு ராமகிருஷ்ணா மருத்துவமனையின் லட்சணையை வெளியிட்டு உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், மத்திய மாநில அரசின் திட்டங்கள் மக்கள் நலனை அடிப்படையாக கொண்டு வகுக்கப்படுவதாக கூறினார். ஏழை மக்களுக்கான மருத்துவ உதவிகள் மற்றும் அனைத்து திட்டங்களும் வெற்றிகரமாக சென்றடைய அனைவரின் ஒத்துழைப்பும் அர்ப்பணிப்பும் அவசியம் என்று வலியுறுத்தினார். ஆரோக்கியமான இந்தியாவால் தான் வளர்ச்சியடைந்த தேசத்தை உருவாக்க முடியும் என்றும் குடியரசு துணைத் தலைவர் தெரிவித்தார். முன்னதாக இந்நிகழ்ச்சியின் தொடக்கமாக தேசிய கீதம் பாடப்பட்டது. பின்னர் தமிழ்தாய் வாழ்த்து பாடப்படாத நிலையில் குடியரசு துணைத் தலைவர் தமிழ்தாய் வாழ்த்து பாடுவதற்கு அறிவுறுத்தினார். பின்னர் தமிழ்தாய் வாழ்த்து பாடப்பட்டது.
திருப்பரங்குன்றம் மலையின் மீதுள்ள கள்ளத்தி மரத்தில் கட்டப்பட்டிருந்த பிறைக்கொடி திருடு போனதாக சிக்கந்தர் தர்கா தரப்பில் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. சந்தனக்கூடு விழாவையொட்டி திருப்பரங்குன்றம் மலையில் உள்ள கள்ளத்தி மரத்தில் சிக்கந்தர் தர்கா தரப்பில் பிறைக்கொடி ஏற்றப்பட்டு இருந்தது. சந்தனக்கூடு விழா நிறைவு பெற்றும் கொடி அகற்றப்படாமல் இருந்த நிலையில் கடந்த 9ஆம் தேதி திருப்பரங்குன்றம் தீபத்தூண் வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதி GR Swaminathan கோயிலுக்கு சொந்தமான கள்ளத்தி மரத்தில் தர்கா நிர்வாகம் கொடியேற்றியது குறித்து காவல் நிலையத்தில் புகார் அளிக்காதது ஏன் என கேள்வி எழுப்பியிருந்தார். இதையடுத்து அறநிலையத்துறை தரப்பில் திருப்பரங்குன்றம் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. இந்த நிலையில் கள்ளத்தி மரத்தில் இருந்த பிறை கொடி காணாமல் போனதால் அதுகுறித்து தர்கா நிர்வாகத்தினர் காவல் நிலையத்தில் விசாரித்துள்ளனர். அப்போது கொடியை தாங்கள் அகற்றவில்லை என்று காவல் நிலையம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இதனால் கள்ளத்தி மரத்திலிருந்து திருடு போன பிறை கொடியை கண்டுபிடித்து தரக்கோரி சிக்கந்தர் தர்கா தரப்பில் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது.